புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் சேர்மன் ஆர்.எல். வெங்கட்ராமன் அவர்கள் ஆர்எல்வி மக்கள் முன்னேற்றக் கழகம் என்கின்ற புதிய கட்சியையும் கொடியையும் அறிவிப்பு செய்து செய்தியாளர்களை சந்தித்தார். செய்தியாளர்களின் சந்திப்பின் போது அவர் கூறியதாவது: தற்போது உள்ள பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் இரட்டை என்ஜின் ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் வரலாறு காணாத லஞ்ச ஊழல், கஞ்சா, கொலை, கொள்ளை, விபச்சாரம், கட்ட பஞ்சாயத்து போன்றவை கட்டுக்கடங்காமல் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதாகவும், மதுபான தொழிற்சாலைகள், மக்கள் வாழ்வாதாரமாக விளங்கும் நிலத்தடி நீர் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது எனவும், மதுபான தொழிற்சாலைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளதாகவும், சுற்றுலா பயணிகள் மூலம் நிதி ஆதாரம் பெருகும் என்ற போர்வையில் ரெஸ்டோ பார்களின் தாக்கம் பள்ளி, கல்லூரி பிள்ளைகளையும் பொதுமக்கள் வாழ்வாதாரத்தையும் முழுமையாக கெடுத்துள்ளது எனவும், அமைச்சர் ஜான்குமாருக்கு 100 நாட்களுக்கு மேல் கடந்தும் லாகா ஒதுக்காதது ஏன்? இந்த ஆட்சி ஈகோவில் நடப்பது வெளிச்சமாகிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர்களை ஏற்றி செல்லும் பேருந்துகள் தரம் குறைந்து அதிகாரிகளால் முறையான ஆய்வு செய்து சான்று அளிக்காமல் பள்ளி கல்லூரிகளுக்கு சாதகமாக சான்று அளிக்கின்ற காரணத்தினால் விபத்து ஏற்படுகின்றன என்றும், முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு உள்ளதால் புதுவை அரசை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் மக்கள் பிரச்சினைகளில் அனைத்து துறைகளிலும் தோல்வியடைந்த முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான அரசை டிஸ்மிஸ் செய்ய கவர்னர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். நேரு கட்சி ஆரம்பித்ததை பற்றி தங்களுடைய கருத்து என்னவென்று பத்திரிகையாளர் கேட்டபொழுது, நேரு ரங்கசாமி அவர்களின் பி டீம் என தெரிவித்தார்.
ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. ஏறக்குறைய நம்ம வந்து விடுதலை பெற்று 71வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். ஆனால் இந்த 70 ஆண்டுகளாக ஆட்சி செய்த எவ்வளோ கட்சி செஞ்சிருக்குது. எந்த கட்சியும் சரி, மக்களுக்கான ஒரு கட்சியாக இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. என்னது அப்போ அது ரங்கசாமி இடம் கொடுத்துருக்காரு இல்ல, அவர் எதிர்த்தது வந்து கவர்னரை தவிர ரங்கசாமி கிடையாது. அதனால ரங்கசாமியுடைய பி டீம் தான் நேரு. அதில் மாட்டுக்கிறதுக்கு என்னங்க, அதெல்லாம் அடுத்தடுத்து என்ன நடக்குன்னு நமக்கே தெரியாது. இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நாங்க ஆரம்பிச்சிட்டோம். வரவங்கள வரவேற்கிறோம், வராதவங்கள வலியுறுத்த போறது கிடையாது. அப்புறம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. ஜான்குமாருக்கு பதவி, மந்திரி பதவி கொடுத்தாங்க. கொடுத்து இன்னைக்கு வந்து 120 நாள் கிட்ட ஆயிப்போச்சு. இது வரைக்கும் எந்த இலாக்காவும் ஒதுக்காம இவரே வச்சிருக்கிறாருன்னா என்ன அர்த்தங்க அது? இது மக்கள் பணியா? அப்புறம்
ரெக்ரூட்மெண்ட்ல ஊழல்,
வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க, எல்லாத்துலயும் ஊழல். அதை வந்து அது வந்து ஏற்கனவே வந்து யார் யாருக்கு என்னென்ன மார்க் எடுத்தாங்க கூட தெரியாது அந்த லிஸ்ட்ல.
உள்ளாட்சி தேர்தல் 2006ல இருந்து நடந்தது.
அதெல்லாம் நம்மளால நினைச்சிட்டு இருந்தா தெரியுமா? ஸோ அதனால இந்த ஆட்சியை அகற்றும் வரை நாங்கள் போராடுவோம்.